வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. இன்று பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். முதலில் இன்றைய நாளின் சிறப்பு. இன்று தசமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் காலை ஆறு நாற்பத்தி ஒன்பது மணி வரையிலும் உத்திரம், அதற்கு பின்பு ஹஸ்தம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று காலை ஆறு நாற்பத்தி ஒன்பது மணி வரையிலும் அவிட்டம், அதற்கு பின்பு சதயம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சந்தோஷமாகவும் மற்றும் நண்பர்களுடன் கேளிக்கைகளும் கிண்டல்களும் மற்றும் விருந்து உண்ணுதலும் இன்றைய நாளில் சந்தோஷங்கள் நிலவும். சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் சற்று அலைச்சல்களும் சதா சஞ்சார யோகமாகவும் இன்றைய நாள் அமைகிறது. நண்பர்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு பாக்கியமும் இன்றைய நாளில் உங்களுக்கு அமையும். அலுவலக ரீதியாக இருந்த குழப்பங்களும் மற்றும் மேலதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்களும் தீரும். இன்று முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் எடுக்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று வியாழக்கிழமையாக இருப்பதனால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கலாம். மற்றும் இன்று தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றுவதனாலும் குருவின் அனுகிரகம் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இன்று குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். ஒரு சிலருக்கு சுப நிகழ்வுகளும் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. வீடு வாங்குவது, விற்பது மற்றும் வாடகை வீட்டிலிருந்து உங்களுக்கு வேற வீடு மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு மற்றும் அதில் இருந்தக்கூடிய குழப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். பொதுவாக இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி நேயர்கள் அன்னதானம் செய்வது மிகவும் நல்லது. குருவாரத்தில் அன்னதானம் செய்வது இவர்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் அனுகூலம் அதிகமாகும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் நாலாம் இடத்தில் இருப்பதனால் இன்று உங்களுடைய சுற்றம் சூழம் மற்றும் நண்பர்களினுடைய உதவிகள் கிடைக்கும். மற்றவர்களினுடைய பாசமும் நேசமும் இன்று உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதற்கான தருணங்களும் இன்று உங்களுக்கு மனதிற்கு நெகிழ்வை தரும். விட்டு பிரிந்து சென்ற பிள்ளைகள், கணவன் மனைவி மற்றும் தாய் தகப்பன், சகோதர சகோதரிகள் இப்படிப்பட்ட உறவுகள் உங்களுக்கு மீண்டும் கிடைக்க மனதிற்கு சந்தோஷமும் நிறைவையும் தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே எண்ணற்ற நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் தன லாபங்களும் நிறைந்த நாளாகவும் அமைகிறது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகும் மற்றும் சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இன்று அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் மற்றும் திருமண விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்களுக்கும் விடை கிடைக்கும். மிதுன ராசி நேயர்கள் இன்று குருவாரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுவோம்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் செவ்வாய் கன்னிராசியில் இன்றைய நாளில் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு மனதில் குழப்பங்கள் தீரும். இவ்வளவு நாளாக உங்களினுடைய குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் நீண்ட நாளாக இழுபறியில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் இன்று நல்ல தீர்வை காணலாம். இன்று இந்த கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு உருவாகும். தடைப்பட்ட பிரயாணங்கள் மற்றும் நீங்கள் முயற்சி செய்து கிடைக்காமல் போன ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு உங்கள் முயற்சியால் கிடைக்கும் பொழுது மனதில் சந்தோஷங்கள் நிலவும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குருவாரமான இன்று அன்னதானங்கள் செய்யவும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று பிரயாணங்கள் ஏற்படுவது ஒரு சிலருக்கு அலுவலக ரீதியாக சில இடைஞ்சல்களிலிருந்து உங்களுக்கு மீண்டும் அந்த இடைஞ்சல்கள் மாலை நேரத்திற்கு மேல் நிவர்த்தியாகும். இன்று பிரயாணம் செய்பவர்கள் காலை வேளையில் விநாயக பெருமான் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்தோ அல்லது அன்னதானங்கள் செய்து நீங்கள் உங்கள் பிரயாணங்களை தொடங்குவது நல்லது. சின்ன சின்ன தடங்கல்கள் வரலாம். கேதுவின் சஞ்சாரம் இருப்பதனால் உங்களினுடைய பொருட்கள் காணாமல் போவதோ அல்லது அதனால் ஏதாவது சில மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் பிரயாணம் செய்பவர்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக பதவி உயர்வோ சம்பள உயர்வோ இந்த செய்திகளை கேட்கலாம். மனதிற்கு நிறைவும் சந்தோஷமும் உண்டு. புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். சிம்மராசி நேயர்கள் இன்று முருகப்பெருமானை வணங்கலாம் மற்றும் பைரவரை வணங்குவது நல்லது. கன்னிராசி நேயர்கள், சந்திரன் இன்று கன்னிராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் உங்களுக்கு வந்து சேரும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். ராசியில் சந்திரனும் சப்தமத்தில் ஏழாம் இடத்தில் சனி பகவானும் இருப்பது காதல் வாழ்க்கையில் சின்ன சின்ன ஊடல்கள் வரலாம். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படும். நண்பர்களின் உதவி உங்களுக்கு இன்றைய நாளில் சந்தோஷத்தை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஆனந்தமான நாளாக அமைகிறது. இன்று கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த விரிசல்கள் நீங்கும் மற்றும் புதியதாக திருமணமான தம்பதியினருக்கும் குழந்தை பாக்கியங்கள் மற்றும் நல்ல செய்திகளுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இன்று கன்னிராசி அன்பர்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று அலைச்சல்கள் நிறைந்த நாளாகவும் அமைகிறது. பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் சற்று தூக்கமின்மையையும் கொடுக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். இன்றைய நாளில் துலாம் ராசி நேயர்கள் மாலை நேரத்தில் முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது.
விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு மனபாரங்கள் குறையும். இன்று இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் உதவிகள் உண்டு. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில நல்ல விஷயங்கள் இன்று கைக்கு வந்து சேரும். இன்று மாலை நேரத்தில் நண்பர்களினுடைய சந்திப்பு உங்களினுடைய பண பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியாக அமையும். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். உடன் பிறந்தோர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியின் சஞ்சாரம் சின்ன சின்ன சொத்து பிரச்சனைகள் மற்றும் உடன் பிறந்தவர்களிடமோ அல்லது உறவினர்களிடத்திலேயோ வந்து போகலாம். இன்று அதற்கான நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பத்தாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் அலைச்சலை கொடுத்தாலும் மாலை நேரத்தில் மன நிறைவை தரும். இன்று பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் தட்சிணாமூர்த்திக்கும் தீபம் ஏற்றவும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் நீங்கள் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வதும் நல்லது. திருவோணம் மற்றும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். உங்களினுடைய அலுவலகத்தில் இருந்து வந்த பதவி உயர்வோ சம்பள உயர்வோ இன்று அந்த நல்ல செய்திகளையும் கேட்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக அமைகிறது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்கள் முக்கியமான முடிவுகளை தவிர்க்கலாம். மாலை நேரத்தில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வதும் நல்லது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். இன்று முக்கிய முடிவுகளையும் தவிர்ப்பது சிறப்பு. பிள்ளைகளால் உங்களுக்கு இன்று மன நிறைவு ஏற்படும். இன்று கும்பராசி நேயர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இன்று உங்களினுடைய பிள்ளைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பார்கள். மீனராசி அன்பர்கள், மீனராசி நேயர்களுக்கு ராசியில் சனி பகவான், ஏழாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். அலுவலக ரீதியாக இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு ஒரு வெற்றியை தருவதாகவே இருக்கும். இன்று ஆன்மீக தலைவர்களை சந்திப்பதோ அல்லது ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் அதிகம் இருப்பதோ மன நிறைவை தரலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பணவரவும் கைக்கு வந்து சேரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் பிள்ளைகளால் இருந்து வந்த ஒரு மன சஞ்சலங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். இன்று மீனராசி அன்பர்கள் அன்னதானங்கள் செய்து மற்றும் இன்று சிவன் ஆலயத்தில் வில்வர்ச்சனை செய்வது சிறப்பு.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.